Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ஒரு டாகை பார்க்குறோம். இது யார் வீட்டுக்குள்ளேயோ நுழைஞ்சி சோறு பொங்கி வச்சிருக்கிற பானையை அப்படியே தூக்கிட்டு ரோட்டுக்கே வந்திருக்கு. யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி இடத்துக்கு போய் சேரணும்னு வேக வேகமாக ஓடி போகுது. அங்கிருந்தே சாப்பிட்டுட்டு வந்தால் ஒரு நேரம் மட்டும்தான் சாப்பிட முடியும். இதே பானையோட தூக்கிட்டு வந்தால் கவலையே இல்லை, 3 நேரம் சாப்பிட்டுக்கலாம். வெயிட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போகுது. இனி வீட்டில் இருக்கிறவங்க தான் பொங்கி வச்சிருந்த பானை எங்கே போச்சு அப்படின்னு தேட போறாங்க. ரோட்ல இதை பார்த்தவர் அப்படியே விடாம பானையோட சேர்த்து நாயையும் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டாராம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் விதவிதமாக சாப்பிட்றதுக்காக சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கிற நேரம் பார்த்து அலையா விருந்தாளியா வந்தது இந்த முதல்ல. இவ்வளோ தூக்கலா வாசனை வந்தா இடத்த தேடி கண்டுபிடிச்சி வரதானே செய்யும். முதலைய பார்த்து அப்படியே ஓடுறதா இல்லை ரெடியாக இருக்கிற சாப்பாடெல்லாம் எடுக்கிறதான்னு ஒரே குழப்பம்தான். ஆனாலும் முடிஞ்ச வரைக்கும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எப்படியோ முதலைக்கு செம விருந்து காத்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல சுத்தி இருக்கிற 2-3 குரங்கோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு பக்கத்துல உட்காந்துருக்கிறாங்க. இந்த குட்டி குரங்க ரொம்ப அன்பா பாசமா பார்த்துட்டே இருக்கிறாங்க. பின்னாடி இருந்து தாய் குரங்கு இதை பார்த்துட்டே இருந்தது. ஒருவேளை குட்டியை தூக்கிட்டு போயிருவாங்களோ அப்படின்னு நினைச்சு வேகமா ஓடி வந்து கையில நல்லா நறுக்குன்னு கடிச்சு வச்சிருக்கு. போட்டோ எடுத்தமா இடத்த காலி பண்ணமா அப்படின்னு இல்லாம அங்கேயே இருந்து குரங்கு குட்டியை வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருந்தா இப்படிதான் கடி வாங்கிட்டு வரணும். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒரு லேடியை பாக்குறோம். குரங்கு முன்னாடி வந்து நின்று கையில ஒரு வாழைப்பழத்தோட பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. குரங்கும் ஆடினதெல்லாம் போதுமா, கையில இருக்கிற பழத்தை கொடு அப்படின்னு கேட்காத குறைதான். ஆனா பாட்டும் டான்ஸும் முடிஞ்சாதான் பழம் கைக்கு வந்து சேரும் போலயே. குரங்கு நம்ம வீட்டுக்கே தேடி வந்திருக்கே அப்படின்னு நினைச்சு அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. வீட்டுக்கு வந்து விருந்தினர் யாரா இருந்தாலும் கொஞ்சம் கவனிச்சு அனுப்பணும்ல. குரங்கு தான் இந்த பாச மலையில தத்தளிக்க முடியாம ரொம்ப சிரமப்படுது. எங்க இந்த வீடியோல பாக்குறோம், இவர் வீட்டுல இருக்கிற டாகோடு சேர்ந்து ஓடி பிடிச்சி விளையாடலான்னு வீட்டுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கிறாரு. அவரை பிடிக்கிறதுக்காக ஓடி வந்த டாக் அங்க இருக்கிற டேபிளை அப்படியே உடச்சு போட்டிருக்கு. கொஞ்ச நேரம் ஜாலியா விளையாடலான்னு ஆசைப்பட்டதுக்கு கடைசியில டேபிளோட கதை முடிஞ்சு போச்சு. இந்த டாக் நம்ம தான் உடைச்சோமா, இப்ப என்ன பண்றது அப்படின்னு தெரியாம சோஃபா மேல நின்று திரு திருன்னு முழிக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப கியூட்டான ஒரு யானையை தான் பாக்குறோம். இந்த யானைக்கு எவ்வளவு சேட்டை பாருங்க. இதோட இடத்துக்கு வந்தவர் அதை ஏதோ தொந்தரவு பண்ணிருப்பாரு போல. உடனே கோபமான குட்டி யானை அங்க இருக்கிற சாணத்தை அப்படியே தூக்கி அவர் மேல எரிஞ்சு விரட்டி இருக்கு. யானைக்கிட்டே சாணத்தாலே அடி வாங்கி ரொம்ப அவமானமா போச்சு. கோபம் வரும்போது பக்கத்துல எது கிடைக்குதோ அதை தானே தூக்கி எறிய முடியும். வந்தவர் அப்படியே ஓடியே போயிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பூனை நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கு. அதை எழுப்பி விடுறதுக்காக இன்னொரு பூனை பக்கத்துல வந்து நிக்குது. நம்ம நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்புனா எவ்வளவு கோபம் வரும். அடிக்கிற வெயில்ல உனக்கு மட்டும் எப்படி தூக்கம் வருதுன்னு எழுப்பி விட்டுருக்கோம் போல. அவ்வளவுதான், உடனே சண்டையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டுக்குள்ள இருந்து வெளியே எட்டி பாக்குற ஒரு டாகை தான் பாக்குறோம். தெருவுல நடந்து போயிட்டு இருந்த பூனை பனங்கா மாதிரி தலைமுடிய வச்சுட்டு வெளியே எதுக்குடா எட்டி பாக்குற, உள்ளேயே இருக்க வேண்டியதுதானே அப்படின்னு ஓங்கிட்டு ஒரு அற விட்டுருக்கு. வீட்டுக்குள்ள இவ்வளவு சொகுசா இருந்ததுக்கு அப்புறமும் தெருவுல போற பூனை கிட்ட எல்லாம் அடி வாங்க வேண்டியிருக்கு பாருங்க. இங்க இந்த வீடியோல பாக்குற டாக் நிறைய சாப்பாடு தருவாங்க அப்படின்னு பசியோடு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. கடைசியில ரெண்டே ரெண்டு பீஸ் எடுத்து அதோட தட்டுல போடுறாங்க.
அதோட ரியாக்ஷனை பாருங்க. ரெண்டு துண்டு மட்டும் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு கேட்குற மாதிரி முகத்தை முறைச்சிட்டு பார்க்குது. கொஞ்ச நேரத்தில் மேலே ஏறி கவ்வி கொதறி எடுத்துடும் போலயே அதோட பார்வை அந்த அளவுக்கு இருக்குது. இங்க இந்த வீடியோல பார்க்குற பூனை பின்னாடி இந்த நாய் துரத்திட்டே வந்ததுனால குடுகுடுன்னு மரத்துல ஏறி இருக்கு. ஓடி ஓடி டயர்ட் ஆகிறதுக்கு பதில் இது ரொம்ப ஈஸி இல்ல. பின்னாடி வந்த நாய் எங்கடா போச்சு இந்த பூனை அப்படின்னு சுத்தி சுத்தி தேடுது. இதை பார்க்கும்போது மரத்துல இருக்கிற பூனைக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரெண்டு பூனைகள் நடுவுல பக்கெட்டோட விளையாடுறதுக்கு தயாரா இருக்குது. அங்கிருந்து பந்தை தூக்கி போடுறாங்க. இந்த ஒரு பூனை மட்டும் நல்லா சுறுசுறுப்பா பந்தை கேட்ச் பண்ணி கரெக்டா பக்கெட்டுக்குள்ள போட்டுட்டே இருக்குது. அந்த பக்கம் இருக்கிற பூனை சும்மாவே இருக்குது. பக்கெட்டுக்குள்ள இருந்து வேகமா ஒரு பூனை எந்திரிச்சு என்னடா வானத்தையே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு மண்டையிலே நாலு தட்டு தட்டிட்டு உள்ள போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப ஜாலியா கூட பந்து விளையாடிட்டு இருக்கிற லவ் பேர்ட்ஸை தான் பாக்குறோம். எப்படி ஜாலியா பந்தை தூக்கி தூக்கி கொண்டு கூடையில போடுது பாருங்க. டீமா இருந்தாலும் சண்டை போடாம விளையாடுறது பாக்குறதுக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு டாகை பாக்குறோம். இதுக்கு சிக்கன் பீஸ் கொடுக்கறதுக்காக கொண்டு வராங்க. ஆனா கொடுக்காம ஏமாத்திட்டே இருக்கிறாங்க. பக்கத்துல இருந்த நாய் உடனே தடுத்து சிக்கன் பீஸை வாங்கி அதோட தட்டுல போடுது. என்ன ஒரு இரக்க குணம் பாத்தீங்களா? சாப்பாடு விஷயத்துல ஏமாத்தக்கூடாதுன்னு இந்த நாய்க்கு கூட தெரிஞ்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு வரலான்னு ரோட்டுக்கு வந்த நேரம் பார்த்து அடுத்த தெருவில் இருக்கிற பூனைகள் எல்லாம் ரோடு ஃபுல்லா உட்காந்துருக்கு. மீட்டிங் போட்ட மாதிரி நடு ரோட்ல உட்காந்துருந்தா எப்படி அடுத்த தெருவு போய் பாக்குறது? இன்னைக்கு பிளான் கேன்சல் தான். மெதுவா வீட்டை பார்த்து நடைய கட்ட வேண்டியதுதான். இன்னைக்கு வாக்கிங் தேவையே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான சுவாரஸ்யமான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.